திருமகள் கேழ்வனான நாராயணனையே பரம்பொருளாக வணங்கி வரக்கூடியது தொன்மையான ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயம் ஆகும். இப்படிப்பட்ட இந்த சம்பிரதாயத்தின் கோட்பாடுகளை இந்த உலகெங்கும் பிரகடனப்படுத்தியவர்கள் இரண்டு வகுப்பினர்கள் ஆக பகுக்கப்படுகிறார்கள். முதல் வகுப்பு ஆழ்வார்கள் என்று வழங்கக்கூடிய வகுப்பாக காண கிடைக்கிறது. பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்ற பட்டியலிலே பதின்மர் ஆழ்வார்கள், பத்து ஆழ்வார்கள் இவ்விடத்திலே நாம நிர்தேசம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த சம்பிரதாயத்தை பிரவர்த்தனம் செய்வித்தவர்கள் இரண்டாவது வகுப்பினராக கருதப்படுபவர்கள் ஆச்சாரியர்கள் ஆவர். இந்த ஆச்சாரியர்களுடைய பரம்பரையை ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திலே குரு பரம்பரை, விலட்சணமான குரு பரம்பரை என்று தெரிவிப்பார்கள். இப்படிப்பட்ட இந்த குரு பரம்பரை ஸ்ரீமன் லக்ஷ்மிநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த எம்பெருமானையே முதல் ஆச்சாரியனாக வைத்து பெரிய பிராட்டியாரை இரண்டாவது ஆச்சாரியனாக கொண்டு மேலே விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், நாதமுனிகள் போன்றவர்களை கொண்டு மணவாள மாமுனிகளை ஈராக கொண்டு அமைந்திருக்கக்கூடியது இந்த ஸ்ரீவைஷ்ணவ ஆச்சாரிய பரம்பரை ஆகும். இப்படிப்பட்ட இந்த ஸ்ரீவைஷ்ணவ ஆச்சாரிய பரம்பரையிலே தோன்றிய ஒரு உன்னதமான ஆச்சாரியர் பராசர பட்டர் என்று வழங்கப்படுபவர். இவர் ராமானுஜருடைய பிரிய சிஷ்யரான கூரத்தாழ்வானுடைய திருமகன் ஆவார். இந்த பராசர பட்டர் வைகாசி மாசத்திலே அனுஷ நட்சத்திரத்திலே திருவவதாரம் செய்தவர். வைகாசி அனுஷம் நேற்றுதான் சென்றது. அதற்கு அனுகுணமாக இதை கொண்டாட வேணும். அது மட்டும் இல்லை, அனுதினமும் இந்த ஆச்சாரியர்கள் அருளி செய்த ஸ்துதி நூல்கள், ஸ்தோத்திர கிரந்தங்கள் என்று வடமொழியிலே வழங்குவர். அதிலிருந்து ஒரு ஒரு ஸ்லோகங்களை அர்த்தத்துடன் விண்ணப்பம் செய்ய வேணும் என்ற முயற்சியிலே அடியேன் இறங்கி இருக்கின்றேன். இப்போ சமீபத்தில் சென்றது பராசர பட்டருடைய திருநட்சத்திரம் ஆனபடியாலே அவருடைய ஸ்தோத்திரங்களையே முதலாக கொண்டு அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் என்ற நிகழ்ச்சியிலே பராசர் பட்டரால் அருளிச் செய்ய பெற்ற ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரத்தினுடைய அர்த்தத்துடன் இவ்விடத்திலே விண்ணப்பிக்க இருக்கிறேன். அன்பர்கள் அனைவரும் கேட்டு அந்த பகவத் பாகவத ஆச்சாரிய கிருபைக்கும் ஆளாக வேண்டும், அடியனையும் ஆதரிக்க வேணும் என்று சொல்லி அமைகிறேன்.